Jailer two வருமா வராதா அப்படின்ற எதிர்பார்ப்பு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு அதிகமாவே இருந்துச்சு. ஒரு வழியா அப்டேட்டை கொடுத்தாங்க, ஜெயிலர் டூ வரப்போகுது கண்டிப்பா உறுதி அப்படின்ற மாதிரி. பட் எப்பப்பா ஷூட்டிங் தொடங்கும் அப்படின்ற கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. அதற்கான விடையும் கிடைச்சிருக்கு. ஓகே, என்ன நடந்திருக்கு, jailer 2 shooting எப்ப துவங்க போகுது அப்படிங்கறதெல்லாம் டீடைல்டா பார்க்கலாம். Nelson Dilipkumar இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல ஜெயிலர் திரைப்படமானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியாகி இருந்துச்சு. மிகப்பெரிய வெற்றி. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட எழுநூறு கோடி வரைக்கும் வசூல் சாதனை படைச்சிருந்தது. இந்த சூழல்ல தான் சமீபத்துல ஜெயிலர் டூ திரைப்படத்தோட இரண்டாம் பாகமும் உருவாக போகுது அப்படின்ற அறிவிப்பானது வெளியாகி இருந்துச்சு. இது சம்பந்தமா சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க படக்குழு. இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்திருந்துச்சு. ஒரு கட்டத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட அண்ணாத்த, தர்பார்னு அடுத்தடுத்த படங்கள் தோல்வி படங்களா போய்கிட்டு இருந்தது. அந்த நேரத்துல தான் நெல்சன் இயக்கத்துல ஜெயிலர் திரைப்படமானது உருவானது. இந்த படத்துல ரஜினிகாந்த், ரம்யா கிருஷ்ணன், யோகி பாபு, விநாயகன், மோகன்லால், சிவராஜ்குமார்னு பல முக்கியமான நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படமானது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளியாகி இருந்துச்சு. மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனது. ஜெயிலர் படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் தான் வேட்டையன் திரைப்படத்தில் நடிச்சு முடிச்சாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த படமானது வெளியாகி இருந்துச்சு. இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னே சொல்லலாம். இப்ப லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கூலி அப்படின்ற படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு ரஜினிகாந்த். இந்த படத்திலையுமே நாகார்ஜுனா, உபேந்திரா, சௌபின் சாகிர், அமீர் கான், ஸ்ருதி ஹாசன் பல முக்கியமான நட்சத்திரங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பூஜா ஹெக்டேவுமே ஒரு சாங்காக கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த படத்தோட இறுதிக்கட்ட ஷூட்டிங் ஆனது இப்ப சென்னையில மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. லோகேஷ் கனகராஜ் இயக்கம் அப்படின்னாலே மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையானது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு அதிகமாவே இருக்கு. இதற்கிடையே தான் ஜெயிலர் படத்தோட இரண்டாவது பாகமானது உருவாகும் அப்படின்னு சொல்லி படக்குழு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அதற்கப்புறம் எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே இல்ல. ஜெயிலர் டூவையுமே சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்க இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்தளவுக்கு இப்ப கூலி படத்தில் நடிச்சு முடிச்ச உடனே அதன்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த படத்தோட ஷூட்டிங் ஆனது மார்ச் பத்தாம் தேதி தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் ஷெடியூல்லயே சூப்பர் ஸ்டார் சம்பந்தப்பட்ட காட்சிகளை எடுக்கவும் நெல்சன் திட்டமிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சில நாட்கள்லயே jailer 2 shooting துவங்க இருக்க காரணத்தினால இப்பயில இருந்தே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மிகப்பெரிய உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.